சில பேரை பார்த்தோம்னா நல்ல வசதி வாய்ப்பாக இருப்பாங்க. ஆனால் கொடுக்கறதுக்கு குணம் இருக்காது, ஒரு மனம் இருக்காது. ஏதாவது யாராவது தானம் தர்மம் பண்ணணும் அப்படின்னா ஒரு அந்த குணம் வேணும்ல, அது இருக்காது. சில பேர்த்துக்கு பார்த்தோம்னா நல்ல குணமாக இருப்பாங்க, நல்லா இதாக இருக்கும், கொடுக்குறது தானம் தர்மம் பண்ணுறதுக்கு நல்ல மனமும் இருக்கும். ஆனால் அவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு பொருள் இருக்காது, பணம் வசதி வாய்ப்புகள் இருக்காது. சரி, இந்த இது ரெண்டும் சேர்ந்து யாருக்கு வரும் அப்படின்னு ஜாதக ரீதியில் பார்க்கணும் அப்படின்னம்னா ஒன்றும் இல்லை, லக்கணத்தில் இருந்து 11ஆம் பாவகத்தை பார்க்கணும். அந்த 11ஆம் இடத்துல இயற்கை சுபக்கிரகங்களான குருவும் புதனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால், மீண்டும் சொல்கிறேன், லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல குரு, சுக்கிரன், புதன் 11ஆம் பாவகத்தில் இணைந்திருக்கும் பொழுது நல்ல வசதி வாய்ப்போடையும் இருப்பாங்க, நல்ல ஒரு குணமும் இருக்கும், நல்லா உதவியும் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து நல்ல நல்ல ஞானம் இருக்கும். இந்த இதுலலாம் இருக்காங்களா, இந்த என்ன சொல்கிறது, பூஜை புனஸ்காரம்லாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி உள்ள ஒரு ஞானத்துலேயும் இருப்பாங்க. வசதின்னு சொல்லும் போதே அங்கே வந்துடும். நல்ல ஒரு காரு, பங்களா, அவருக்கு தேவையான நல்ல பேரும் புகழும் எல்லாமே இருக்கும். அப்போ லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல கிரகங்கள் வலுவாக இருக்கணும். அதுக்கு எல்லாத்துக்குமே தசாபுத்தி வந்துடணும். இப்போ இந்த மாதிரி இருக்குது, அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காருன்னா வேறு தசாபுத்திகள் வரும்போது அதுக்கு கொஞ்சம் பலன் மாறும். இந்த மாதிரி இருக்கும்போது பொதுவாக நல்ல பலன். இப்போ 11ஆம் பாவகத்தில் வந்து 11ஆம் இடத்துக்கு அதிபதியும் வலுவாக இருக்கணும், இன்னும் யோகமாக இருக்கும். ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா இப்போ 11ஆம் இடத்துல இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருந்தால் நல்லா யோகமாக இருக்கும் அப்படிங்கிறது விதி. அப்போ நம்ம இந்த மாதிரி எனக்கு இருக்குது, ஆனால் நான் இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என்னால் மனம் இருக்குது, ஆனால் கொடுக்க முடியல அப்படிங்கும்போது இந்த மாதிரி எனக்கு இருக்குது அப்படின்னா அந்த தசாபுத்தி வராமல் இருந்திருக்கும். இதெல்லாம் வந்து எல்லாமே நல்ல தசாபுத்திகள் உள்ளதான். இப்போ புதன் ஒரு 17 வருஷம், குரு 16, சுக்கிரன் 20, இது எப்படி வந்துச்சுன்னா நல்லா ஒரு யோகம் வந்துடும், வர்றதுக்குள்ளது தான். இருந்தாலும் உங்கள் ஜாதகத்துலேயும் போய் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கா, இல்லை இந்த மாதிரி ஒரு யோகமாக இந்த மாதிரி கொடுக்குறவர் நல்ல பேரும் வாங்கியிருப்பார், வசதி வாய்ப்பு இருக்குது. நிறையா பேர் வாங்க முடியாது, வசதி வாய்ப்பாக இருப்பாங்க, அவன் கஞ்சண்டா அப்படின்னு கெட்ட பேர் வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வசதி வாய்ப்பே இருந்தும் நல்ல பேரும் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் அப்படி கிடைக்காது. ஒன்று பணம்னா பணக்காசாக இருப்பேன், ஆனால் அவன் கஞ்சனாக இருப்பேன், இப்படித்தான் மாறி இருக்கும். சரிங்களா? யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகத்தில் இப்படி இருக்கான்னு பாருங்கள்.